Hi friends, welcome to Samaiyal Virunthu. நாம் இன்றைக்கி செட்டிநாடு காளான் கிரேவி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு தக்காளி, கறிவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் சில்லி பவுடர், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஹாஃப் டீஸ்பூன் சோம்பு, ஹாஃப் டீஸ்பூன் சீரகம், ஹாஃப் டீஸ்பூன் மிளகு, தேவையான அளவு உப்பு, ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு பாக்கெட் காளான் எடுத்திருக்கேன். காளான் தண்ணியில் நல்லா கழுவிட்டு இதை தேய்ச்சி கழுவணும். அப்போ தான் அதில் இருக்க மண்ணெல்லாம் போகும். அதை தேய்ச்சி கழுவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சுட்டு சீரகம், மிளகு, சோம்பு சேர்த்து வறுத்துக்கலாம். ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சு வறுக்கணும், இல்லைன்னா தீஞ்சிரும், கசக்கும். அப்புறம் நல்லா வறுத்ததுக்கப்புறம் எடுத்து ஆற வச்சுக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் சின்ன உரலில் சேர்த்துட்டு நல்லா இடித்து எடுத்துக்கலாம். இந்த மசாலா நம்ம சேர்க்க போகிறோம். நைஸாக அரைக்கணும், நல்லா ஒன்று ரெண்டாக இடித்து எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சுக்கலாம். இதில் 3 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு வாசம் போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தக்காளி நல்லா மசிஞ்சு வரட்டும். நல்லா வதக்கிக்கலாம் எண்ணெயிலேயே. ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஹாஃப் டீஸ்பூன் சில்லி பவுடர், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு மசாலா எண்ணெயிலேயே வேகட்டும். நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காளானை இதில் வந்து சேர்த்துக்கலாம். ஈக்குவல் ஆகிற மாதிரி 4 பக்கமும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். காளானுக்கு தண்ணி சேர்க்க தேவையில்லை, இதுவே தண்ணி நல்லா விடும். பாருங்கள், தண்ணியே சேர்க்கல, எப்படி தண்ணி விட்டுருக்குன்னு. ஒரு 10 நிமிஷத்துக்கு இந்த மாதிரியே நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சீரகம், சோம்பு, மிளகு இடித்து வச்சதை இதில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். தண்ணியெல்லாம் ட்ரை ஆயிடுச்சு. இன்னும் ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். காளான் சீக்கிரமாக வேகாது, டைம் எடுக்கும். நல்லா வெந்ததுக்கப்புறம் சைட்லெல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கலாம். பாருங்கள், காளான் நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா வெந்து வந்துருச்சு. அவ்வளோதாங்க, நமக்கு செட்டிநாடு காளான் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. எல்லோரும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.